எப்போ நைட் லைவ் போடுறீங்களோ அதே சேம் டைம்ல தான் அவங்களும் போடுறாங்க தம்பி. 9 o'clock live போடுறாங்க. Thank you mini அக்கா. அதுதான். உங்கள் அன்பு பாசம் இருந்தால் போதும் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படியா? பசிக்குதா? சரி சரி, போய் போய் இப்ப சாப்பிட்டு வாங்க போங்க. சூடா பஜ்ஜி போட்டு கொண்டு வாங்க வா. சூப்பர், நல்லா இருக்கே. நாங்க வெயிட் பண்றோம். சூடா பஜ்ஜி போட்டு கொண்டு வாங்க அண்ணி. அப்படியாடா? கண்டிப்பா. லைட்டா பசிக்குதா? எங்க தம்பி இருந்தா சொல்லுங்க, தம்பிக்கு அங்கேயே ஆர்டர் போட சொல்லலாம். ஆமா வெங்கட் தம்பி, நான் சொன்னேன் இல்லைங்களா, டெய்லி 9 o'clock அவங்களோட லைவ் இருக்கும். ஒரே டைம் தான் போடுவாங்க அவங்க. என்ன மாதிரி 3 டைம்ஸ் 4 டைம்ஸ் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. நம்ம டைம் எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போ போடுவோம். பட் இவங்க வந்து கரெக்டான ஒரு டைம் வச்சுட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து நைட்டில் லைவ் போட்டு அழகாக வந்து பேசிட்டு இருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி எக்கச்சக்கமான வியூவர்ஸும் வருவாங்க. ஓகே சிஸ்டர்ஸ், கண்டிப்பாக வரேன். பாய் அக்கா அண்ட் சிஸ்டர். ஓகே வெங்கட் தம்பி, போய் பாருங்க. பாய். ஓகே ஓகே மக்களே, நானும் கிளம்புறேன். ஸோ 3:15 ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்து நானும் சாப்பிட்டு கொஞ்சம் இருக்கிற வேலை முடிச்சுட்டு ஒரு 3:30 போல் போய் பஸ் ஸ்டாண்டில் நின்னோன்னா தனிஷ்கா வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். தனிஷ்கா கூப்பிட்டுட்டு வந்து அதுக்கடுத்து அந்த அம்மாவோட வேலையெல்லாம் பார்க்கணும். ஸோ முடிச்சுட்டு முடிஞ்சால் நைட் லைவ்ல மீட் பண்ணலாம். வெங்கட் தம்பி அண்ட் மும்தாஜ் சிஸ்டர், மைதீன் தம்பி, வேற யாரு? நிறைய பேர் போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியாடா, உங்க தம்பி என்னை கலாய்க்கிறாரு. அப்படியா? என்ன கலாய்க்கிறாரு?
சோத்து சட்டியேவா? பக்கத்துலயே உக்காந்து கலாய்ச்சிட்டு இருக்காரா? சோத்து சட்டியை எடுத்து பக்கத்திலேயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரா? ஐயோ, ஏன் தம்பி, ஏன்? பாய் வெங்கட் பிரதர். ஓகே அண்ணி, பாய். நானும் போய் பாப்பா. ஓகே ஓகே, கூப்பிட போறீங்களா? பாப்பாவை போய் கூப்பிட்டுட்டு வாங்க. Okay okay, bye bye bye, take care அண்ணி. பாய்மா பாய்மா. பாப்பா சேஃபா கூப்பிட்டுட்டு வாங்க. பாய். ஓகே மாமா, நைட் பார்க்கலாம். ஓகேம்மா ஓகேம்மா, பாய்மா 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 பாய். அன்வர் தம்பி, எதையும் நினச்சிட்டு தப்பான முடிவெல்லாம் எதுவும் எடுக்காதீங்க. கண்டிப்பா நம்மளுக்கு மட்டும்தான் எல்லா பிரச்சனையும் வரும். அதனால வந்து ரொம்ப போல்டா இருங்க. அண்ட் சாப்பிடுங்க, ஃபர்ஸ்ட் போயிட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்டாலே நிறைய விஷயங்கள் வந்து மாறும். ஓகேயா? சாப்பிடாத சம்டைம்ஸ் இருக்கும் போதே நம்மளுக்கு மயக்கம் வரும், கண்ட யோசனைகள் எல்லாம் வரும். ஸோ அதனால சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட், தெம்பா சாப்பிட்டுட்டு அதுக்கு அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. ஜானகி ராமன் ஹாய் ஹாய், வாங்க. நேற்று லைவ் டைம், நேற்று லைவ்ல வந்திருந்தீங்க. ஹாய், சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க?